Main road, main.
Main chairman, அது சேர்மன் நீங்க உங்களை சப்போர்ட்டிங்கும் கூப்பிடுங்க.
அது சப்போர்ட் தான் சொல்றேன்.
You can do it.
நான் வந்து சம்பந்தமாக அவங்க லேட்டர் போட்டால் நான் மற்றதை பார்த்துக்குவேன்.
ஆமாம், அவர் கவர்மெண்ட் தான்
சிஏ கவர்மெண்ட் இப்போ நான் என்னன்னா, நீங்க இப்போ இதை ரிக்வெஸ்ட் ஆகுதுன்னு நீங்கள் இப்போ நீங்கள் ரெனோவேஷன் செய்யணும், யார் ரிப்பேர் பண்ண ஏதோ தேவை இருந்ததுன்னா, இப்போ நீங்கள் உங்களுக்கு ரைட்ஸ் வேணும்னா நீங்கள் அதுக்கு டிசிசி மீட்டிங்கில் போடுங்க.
நீங்கள் அதை ரைஸ் பண்ணி எடுக்க
அது
இல்லை அது
இல்லை சேர்மன், நீங்க போடணும்.
நாங்கள் போடல.
இல்லை, நீங்கள் எம்ஓஹெச்சோட காயத்து போட்டு என்ன இது ரெண்டும் அவர்கிட்ட கையில் இருக்கு.
இல்லை, நாங்கள் போடல.
அது வந்து கட்டுப்பட்டது அவங்களோட லேண்ட் மட்டும்தான். அவங்க கவர்மெண்ட் கொடுக்கன்னு சொல்லி அக்ரிமெண்ட்ல தான் அது கட்டுப்பட்டது. இது சுனாமி டைமில் கட்டி போட்டு இன்னும் அவங்கள கண்ட்ரோலில் வச்சுட்டு தான் நடக்குது.
அதனால் நீங்கள்
இப்போ எம்ஓ அவர்கிட்ட செய்கிறோம், ஆனால் இன்னும் அவர்கிட்ட கஸ்டடியிலேயே சாமான்
ரிப்பேர்
அந்த
இப்ப என்ன பிரச்சனை மீதான எங்க ரிப்பேர் வந்து செய்யும். ஆனா எங்களுக்கு அதுக்குள்ள ஹைலைட் எல்லாமே இருக்கு.
நீங்கள் நீங்கள் இது சம்மதமா இப்போ?
ரெண்டும் ரெண்டும்
அது லேண்டு உங்களுக்கு இல்லை.
இல்லை, அது அவங்க என்ஜிஓ
பெரிய கேள்வி. இப்ப நீங்க அக்களை சரியான உறுதியளி வாங்கி கொடுத்தாச்சு தானே, விஷயம் முடிஞ்சது.
அதான்
ரூபாய் டாக்டர் ரூபாய் அவர
இன்னும் எல்லாம் மீட்டிங்
அப்படி இல்லாட்டி நாம இந்த டிஸ்ட்ரிக்ட் எல்லா சேர்மன் மேல போய் அவரை சொல்லுவேன், இதை எழுதி கொடுங்கன்னு சொல்லி.
அவர்
அவரோட பாப்பாட பேர் போட்டு அதில் இருக்கு. சரி, அது நம்மளுக்கு மெட்டர் இல்லை. நீங்கள் கொஞ்சம் இது இப்போ எடுக்க டிசிஷன் படுத்து இதுக்கு அப்புறம் ஒரு டிசிஷன் போய் இதான் டிசிஷன்.
ஆமாம் ஆமாம், காணி எடுத்து கூட வாப்பட பேர்ல போடுங்க.
இப்போ இதில் எடுத்த மேட்டர் தான் உங்களுக்கு மேட்டர். இதை வச்சு நீங்கள் ப்ரொசீட் பண்ண வேண்டியதான்.
இல்ல, இன்னொரு கேள்வி கேட்கறேன், அது எழுதுபாட்டு இருக்கா?
தெரியா இன்னும் அவங்களுக்கு கொண்ட்ரோல கஷ்டம்.
பட்டது அந்த இதான் போகுது. அவங்க மற்ற பேஜே மாறுற இஷ்யூ இல்லை.
வரல.
ஓ இல்லை, அழைச்சி போட்டு அது என்னங்கிறத கொஞ்சம்
ஆ சரி சரி, அது ஒரு
பிஹெச்ஏ வரணும், பிஹெச்ஏ வரணும்.
அதுக்கு என்னன்னு பேஜே வாரதே கொஞ்சம் இந்த கடந்த காலங்கள்லேருந்து இருந்துக்கு.
வெட்டினரி டாக்டர் வரல.
ஓ
என்ன வெட்டினரி டாக்டர் வந்தால் பிஹெச்ஏ வர மாட்டலே.
ம்
அது அது
வெட்டினரி டாக்டர் வந்தால் பிஹெச்ஏ வர மாட்டான்.
ரெண்டு பேரும் ஒரு மாதிரி
இப்போ ரூல்ஸ் ஒன்று தான் வரும்.
வராத காரணத்தால் டாக்டரை கால் பண்ணி தெரியாது.
என்ன நீங்கள் கேட்டு போட்டோம் வெட்டினரி டாக்டர் இது பிஹெச்ஏ வேணுமா இல்லையான்னு கேளுங்க.
இல்லை, வெட்டரன் டாக்டர் வந்தால் பிஹெச்ஐ இல்லை,
இல்லை அது சரிதானே?
தேவையில்லை
வரல.
அதான்
தேவை.
அப்போ நீங்கள் ரெண்டுக்கும் ரிக்வெஸ்ட் பண்ணணும்டா கடிதத்தை எழுதி விடுங்க, அவ்வளோதான்.
கூப்பிட்டு காய்ச்சா அவங்க ரைஸ் பண்ணுவாங்க, கூப்பிட்டு தாங்க மீனச்சி பாடுக்கு அப்படி எல்லாம் இருக்கு.
பேசலாம் பேசலாம். வார சந்தை நடக்கிறது.
இப்ப இது என்னன்னு சொன்னா உண்மையா வந்து நாம இதை கையில் எடுக்கணும், எடுத்து ஆக்களை சரியா வழி நடத்தணும்.
இதுக்கே ஒரு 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 இரும்பு பெண்மணியாக இருக்க வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்கும். அவர் இந்த இடத்தை கௌரவமாக விழித்துக் கொள்கிறேன். அவரோடு சேர்ந்து பணிபுரிகின்ற டாக்டர் மாஹிர் அவரும் வந்து அனுபவத்திலேயும் டாக்டர் மாஹிர் அடுத்து ஒரு ஆள் இருக்க மாட்டார். அவர் இந்த இடத்துல இருக்கிறது ஒரு வரப்பிரசாதமாக கருதுகிறேன். இந்த மக்கள், அதாவது அக்கரைப்பற்று எங்களுடைய பிரதேசங்கிறது உண்மையாக ஒரு பிரதேச செயலகத்தின் கீழ் இரண்டு சபைகள் இருக்குமாக இருந்தால் இலங்கையில் அக்கரைப்பத்தான். ஒன்று மாநகர சபை, மற்ற பிரதேச சபை. அந்த பிரதேச சபையில் 5 வட்டாரம் தான், 5 வந்து ஏழைகள் கிராமமாக இருக்கிற குக்கிராமங்கள். அது உண்மையாக வந்து எங்களுக்கு எந்த தேவையும் இல்லை. ஏன் தேவை இல்லைன்னு சொன்னால், நானும் வந்து எங்களை அங்கே இருக்கிற ஒரே ஒரு யூனிட், அந்த பிஎம்விஓங்கிற அந்த யூனிட் மாத்திரம் தான் அங்கே செயற்பாடுது முகமதியாபுரம். அப்போ டாக்டர் போடுறது கேட்டால் உண்மையிலே சேவிஸ் நல்லா போகும். நான் நினைக்கிறேன் ஒரு டெய்லி நியர் அபவுட் 100 பேஷண்ட் வந்து போகிற அளவுக்கு இருக்கும். ஆனாலும் அந்த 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 முகத்தில் அவடத்துல இருந்து தூரமான கிராமங்கள் 9 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் போக வேண்டிய எண்ணிக்கை இருக்கு, பிபிச்சல் இருக்கு. அப்ப அந்த மக்கள் அங்க போகக்கூட ஆக குறைஞ்சது வயசாளிகள், கூடுதலான வயசாளிகள்ல எதிர்பார்க்கிறேன்னா ப்ரெஷர் பார்க்குற, சுகர் பார்க்குற அந்த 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 வேலையாலும் அந்த அவங்களோட மக்களை காலடிக்கு கொண்டு போய் சேர்க்க போட இயலாதாங்கிற ஒரு கேள்விக்கணை இருக்கு எல்லாருக்கும்.
நான் வந்திருந்தேன். ஆனால் நான் இந்த கூட்டத்தில் மிகவும் பெருமானமான, மிகவும் வேகமாக துரிதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு ஆர்டிஹெச்எஸ், அதே போல் டாக்டர் அவர்களும் அந்த வேலைகளை துரிதமாக செய்வதை இன்று நீங்கள் ஒவ்வொருவரும் உடனடியாக பார்த்திருக்கின்றீர்கள். ஒன்று, திருக்கோயிலில் பிஓடி சம்பந்தமாக அந்த ஓட்டை திறக்க வேண்டும், சர்ஜரியை திறக்க வேண்டும் என்று உடனடியாக நமக்கு முன் இல்லாவிட்டால் அதை நாளைக்கு பார்க்கலாம், முடிப்பதற்கான ஏற்பாடுகள் நடந்தது. அதே போன்று அட்டாளைச்சேனை லிப்ட் விடயம் காய்ச்சினா டாக்டர் மாயர் அவர்கள் உடனடியாக தொடர்பு கொண்டு அந்த விடயம் சம்பந்தமாக கருத்து போது இந்த வேலைகள் இவ்வாறு தான் நடைபெற வேண்டும். ஏனென்றால் ஒரு செகண்ட் டைம்ங்கிறது ஒரு பெரிய டைம். நம்மளோட காலத்தில் இந்த டைமை நாம் வேஸ்ட் பண்ணாமல் எவ்வளவு விரைவாக இந்த வேலைகளை செய்து முடிக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக இந்த வேலைகள் செய்து முடிக்கப்பட வேண்டும் கொண்டது. இதில் நீங்கள் ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும். என்னென்ன மிக அத்தியாவசியமான தேவைகள் இருக்கின்றதோ அந்த ஒரு ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் நீங்கள் அந்த முயற்சிகளை செய்வீர்கள் என்று திட்டவட்டமாக 100% நம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை.
நகர சபையின் பிரதி மேயர் அனைவருக்கும் எமது பிராந்தியத்தில் சுகாதார சேவையை வழங்குவதற்காக பல்வேறு வகையான நிறுவனங்கள் வழங்குவது ஒரு இன்றியமையாத விடயமாக காணப்படுகின்றது. இந்த அடிப்படையில் இந்த உத்தியோகத்தர்கள், அதே போல் உங்களை போன்ற ஒரு சிறந்த சேவை நலனை நாடி நிற்கும் அனைவரையும் இந்த வட்டத்துக்குள் உள்ளிழுத்து இவர்களுடைய உதவிகளை பெற்றுக்கொள்வதன் மூலம் எங்களுடைய சேவையை இந்த பிராந்தியத்தில் சிறப்பாக எடுத்துச் செல்ல முடியும், எடுத்துச் செல்லக்கூடியதாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பிலேயே இந்த நிகழ்வானது இன்று நடாத்தப்படுகின்றது. அது பொத்துவில் இருந்து பெரிய நீலாவணை வரைக்கும் உள்ள ஒரு நீண்ட விரிந்த ஒரு நிலப்பரப்பு. இதில் அண்ணளவாக 5 லட்சம் மக்கள் வாழ்கின்றார்கள். அந்த 5 லட்சம் மக்களுக்குரிய சுகாதார சேவையை வழங்கும் நிறுவனமாக, அதற்குரிய பொறுப்பு தலைமையகமாக இந்த RDHS office காணப்படுகின்றது. ஆகவே இதன் கீழ் 24 வைத்தியசாலைகள், 13 MOH ஆபீஸ்கள், அது தவிர ஏனைய சில சுகாதார நிறுவனங்களும் அதனோடு இணைந்த சுதேச வைத்திய நிறுவனங்களும் காணப்படுகின்றன. ஆகவே இவற்றின் மூலமாகவே இந்த சேவைகள் இந்த பிராந்தியத்துக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. திட்டமிட்டுள்ளோம். அந்த அடிப்படையில் அதன் மூலம் அந்த எதிர்பார்ப்புகளை நிவர்த்தி செய்வது, அவர்களுடைய அடிப்படை தேவைகளை அறிந்து கொள்வதன் மூலமாக சிறப்பாக அந்த செயற்பாடுகளை எடுத்துச் செல்ல முடியும் என்ற காரணத்துக்காக நாங்கள் பொதுவாக இந்த வருடம் போன வருடம் எல்லாம் பொதுமக்களை சந்தித்து அவர்களுடைய அபிப்பிராயங்களை பெற்றுக்கொள்வது, அது தவிர வெறுமனே அரசாங்கத்தை மட்டுமே நாங்கள் நம்பிடாமல், ஆக இந்த அடிப்படையில் இது முதலாவது கூட்டம் என நினைக்கிறேன், இவ்வாறான ஒரு குழுவை சந்திப்பது. ஆகவே அடுத்ததாக சில விஷயங்களை நாங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம் என்று நினைக்கிறேன். எங்களுக்கு அந்த ரிசோர்சஸ் எங்களுக்கு கட்டடங்கள் கட்டுவதோ அல்லது வைத்தியத்துறைக்கு தேவையான சேவைகளுக்கு விஷயங்கள் இவ்வாறான வகையில் அவர்களே வகுத்து தருவாங்க. இந்த அளவு மணியை இதுக்கு தான் நீங்கள் செலவழிக்கணும்னு சொல்லி அவங்க வகுத்து தருவாங்க. அது தவிர சில அந்த ஃபண்டு வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் செலவழிக்கணும், சிலது வந்து இந்த வகை இந்த டைப்பான ஹாஸ்பிட்டலுக்கு தான் செலவழிக்கணும் என்ற ஒரு கட்டுப்பாடும் இருக்குது. ஆக இந்த அடிப்படையிலே தான் நாங்கள் அவங்க சொல்கிற மாதிரி தான் அதை செலவு செய்து கொண்டு போக வேண்டும். இந்த நேரம் தான் அது சிறப்பாக எங்களுக்கு நிவர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும் என்ற அடிப்படையில் நாங்கள் ஃபர்ஸ்ட்டாக ஹெட்ஸை கூப்பிட்டு கதைப்போம். அதே நேரம் நாங்கள் செய்து கொண்டு போனோம். அடுத்த மிக முக்கியமான விஷயம் வந்து எங்களுக்கு இருக்கிறது வந்து டெக்னீஷியன் என்று நிறைய மனித வளங்கள் வந்து எங்களுக்கு ஒவ்வொரு அது வந்து இப்போ நாங்கள் கடைசியாக எங்களோட கல்முனை பிராந்தியத்துக்கு அல்லது கிழக்கு மாகாணத்துக்கு கார்டை ரிவிஷன் செய்தது வந்து 2016 சொன்னால் 5 வருஷத்துக்கு பிறகு என்ன செய்வாங்க, இப்போ இந்த 5 பேர் காணும், 4 பேர் போகலாம், இந்த 2 பேரை கூட்டம். இக்கட்டான நிலைதான் கிழக்கு மாகாணம் இப்போது காணப்படுகின்றது. சேவைகள் கூடிக்கொண்டு போகுது, சேவை செய்ய வேண்டிய தேவைகள் கூடிக்கொண்டு போகுது. ஆனால் அதுக்குரிய மனித வளம் வந்து சாதாரணமாக பற்றாக்குறையாக தான் காணப்படுகிறது என்ற விஷயத்தை நாங்கள் அனைவரும் மிக தெளிவாக இந்த சந்தர்ப்பத்தில் விளங்கிக் கொள்ள வேண்டும். வரும் பொலிட்டீஷியன் இருந்து வரும், ஹாஸ்பிட்டல் டெவலப்மெண்ட் சொசைட்டியில இருந்து வரும். ஆனால் அந்த டாக்டர்ஸ் விளங்கி கொண்டாலும் அந்த சொசைட்டி அவங்களுக்கு இந்த விளங்குறதான கொஞ்சம் குறையண்டபடியாக அந்த பிரச்சனைகள் அடிக்கடி இடையே போட்டு வரும். அதை நான் சொல்கிறேன்.
காய்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் சரி.
அடுத்தது வந்து எக்ஸ்ரே டெக்னீஷியன் பக்கத்தில் செஸ்ட் கிளினிக் இருக்குது, அதுக்கு வேணும். சில டிஹெச்யூஎல் என்கிற எக்ஸ்ரே மிஷின் இருக்குது, டெக்னீஷியன் இல்லாமல் இருக்குது. ஆகவே இந்த பெரிய ரீஜன் 5 லட்சம் பாப்புலேஷன் உள்ள ஒரு ரீஜனுக்கு 3 3 எக்ஸ்ரே டெக்னீஷியன் தான் இருக்குது. ஒரு பிரச்சனை, அந்த எக்ஸ்ரே டெக்னீஷியன் இருக்கிற ஒரே ஒருவரும் லீவு.
அவருக்கு உங்களை லீவ் எடுக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வரும் தானே. அவர் லீவ் எடுத்தால் நைட்டில் வந்து ஆக்சிடென்ட் கேஸுக்கு எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கு ஒருத்தரும் இல்லை. அப்போ அது ஒரு பிரச்சனையாக உருவாகுது. ஆகவே இவ்வாறாக இந்த பிரச்சனைகளை வந்து எப்படி மக்கள் விளங்கி கொள்கிறாங்கங்கிறது கேள்விக்குறி. ஹாஸ்பிட்டலில் நிலைமையை நாங்கள் பார்க்கணும், அதே மாதிரி ஜனங்களின் தேவைகளையும் பூர்த்தி செய்யணும். பிறகு அவசரமாக லீவில் போன அந்த டெக்னீஷியன் அவர் இங்கே போய் கொண்டிருந்தவரை இடையில கல்முனையில் மறித்து அவர் திரும்ப வர சொல்லி இந்த பிரச்சனையை தீர்த்தார். அப்படி பிறகு சிரிக்கல என்று அவர் ஒரு மனுஷன், அவர் ஒரு குடும்பக்காரன், அவருக்கும் சில தேவைகள் இருக்கு. ஆகவே இந்த விஷயங்களில், அதாவது ஹியூமன் ரிசோர்ஸை கூட்டுற விஷயம், அரசியல்வாதிகளுக்கு இதுக்குரிய ஒரு பவர் ஒன்று இருக்குது. இதை பற்றி கதைக்கக்கூடிய உங்களோட வாய்ஸ் வந்து நீண்ட தூரத்துக்கு கேட்கும். உங்களால் இந்த விஷயத்தை அங்கே வரைக்கும் சென்ட்ரல் வரைக்கும் எடுத்து செல்றதுக்கு மேலும். ஆகவே இவ்வாறான விஷயங்களில் உங்களோட தேவைகளை நாங்கள் நாடி நிற்கிறோம். எங்களோட சேர்த்து இந்த வாய்ஸை எழுப்புறதுக்கு, இதை கொஞ்சம் உரத்து கதைக்கிறதுக்கு உங்களோட உதவி நிச்சயமாக எங்களுக்கு தேவைப்படும். அடுத்த விஷயம், சில பல இந்த சேவைகள், அதாவது டெங்கு கண்ட்ரோல் ஆக்டிவிட்டி, ரேபீஸ். அந்த ரேபீஸ் வந்து ரேபீஸ் என்றால் விஷநாய்க்கடி, அதுகள் வந்து வர வர கூடிக்கொண்டு போகும். அந்த விஷயங்கள்லையும் உங்களோட அந்த ஒத்துழைப்பும் பங்களிப்பும் நிச்சயமாக எங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். ஏனென்றால் சில விஷயங்கள், இப்போ டெங்கு கண்ட்ரோல் என்ற விஷயத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னா வெறுமனே சுகாதார திணைக்களம் மட்டும் செய்யக்கூடிய ஒரு விஷயம் இல்லை இது. இதற்கு வந்து பல்வேறு வகைப்பட்ட நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மூலமே செய்ய முடியும். இதற்கு முற்பட்ட காலங்களையும் வந்து இவ்வாறான நிறுவனங்கள், பிராதேசிய சபா, நகர சபை எல்லாமே எங்களுக்கு குறிப்பிட்ட அளவு பங்களிப்பு தந்தாங்க, சப்போர்ட் தந்தாங்க. அதன் மூலம் எங்களுக்கு வெல்லக்கூடியதாக இருந்தது. ஒப்பீட்டு அளவில் மட்டக்களப்பு அவர்கள் ஒவ்வொரு நேரம்.
தொடக்கம் பெரிய 14 டிவிஷன் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதே போன்று 9 PMCU ஆரம்ப சுகாதார பராமரிப்பு நிலையம் வந்துட்டு 9 இருக்குது. அதே போன்று 13 MOH officers இருக்குது. ஒவ்வொரு பிரதேச சபைக்கும் ஒவ்வொரு MOH என்ற அடிப்படையில் 13 MOH எங்களோட பிராந்தியத்தில் இருக்குது. இதுதான் மொத்தமாக எங்களோட உள்ள கியூரேட்டிவ் மற்றது ப்ரிவென்டிவ் சைட் ஹெல்த் செக்டர்ஸ். அதை அப்போ எல்லாம் PSDGயில் 150 மில்லியன் எங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. CBG என்ற கிரைட்டீரியா பேஸ்ட் கிராண்ட் என்று சொல்கிற CBG அதில் 14% இந்த இடத்தை நிறைவு செய்வதற்காக. அதே போன்று ஒன்று வந்துட்டு மக்களினுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்றோம்.
மற்ற மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு இதான் எங்களுக்கு இமர்ஜென்சிக்காக ஒதுக்கப்பட்ட பணங்கள். இந்த சின்ன சின்ன வேலைகளை நாங்கள் இந்த ரூப் ரிப்பேர்கள், சின்ன சின்ன லீக், பாத்ரூம் ரிப்பேர் 0.5 மில்லியன், முகமதியாவில் ஒரு 0.5, வெளியில் போட் அவற்றை கொண்டு செய்யறது, இன்டர்னல் பாத்வே ஒன்று அந்த ஈடிவிலேருந்து போட்டுக்கு போகிறதுக்கு 0.5 மில்லியன். மற்றது பாலுமுனையில் பவுண்டரி வால் அது உடைஞ்சிருக்கு, அந்த அதுக்காக தான் மொத்தம் இல்லை, அந்த உடைஞ்ச துண்டை கட்டுறதுக்காக தான் 1 மில்லியன். எங்களோட லெபார்ட்ரி ஒன்று மீடியம் லெபார்ட்ரி அதுக்கு 1.5.
தானே அது 1.5 மில்லியன் இந்த ஒரு கோடி தானே ரூப் ரிப்பேர்.
ஓ
அது வந்து இது வரும் ரூப்
ஓ அது வர இது நீங்கள் இதெல்லாம் நோட் பண்ணி எடுங்க. டிஸ்கஷனில் நீங்கள் அந்த கேள்விகளை கேட்டுக்கொள்ளலாம். இதில் எல்லாத்தையும் நான் ப்ரெசன்டேஷனில் உணர்த்து நீங்கள் நோட்
இப்படி நீங்க ஸ்பீடா போனாங்க ஒன்றும் செய்யலாம்.
நீங்கள் அப்போ எங்களை
ஸ்லோவாக நீங்கள்
ஸ்லோவா சொல்ல
ஹார்ட் காப்பி எடுத்து தான் தானே.
நான் மிஸ்
அதில் கொஞ்சம் ஸ்லோவாக போகணும்னு
அது ஓகே. இல்லை நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக நான் சில ஸ்லோ பண்ணுறேன். இல்லை நீங்கள் இன்னும் ஸ்லோவாக பண்ணோட நோ இஷ்யூ. அதாவது ரூஃப் ரிப்பேர் வரும், பாத்ரூம் ரிப்பேர் வரும், அந்த இதில் நாங்கள் இதை செய்யலாம்.
டோர் அது.
இன்னும் இதில் அன்ஃபார்ச்சுனேட்லி 2-3 மில்லியன் நாங்கள் ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கோம். எமர்ஜென்சியாக இப்போ உடனே இண்டெக்ஸ் செய்யணும். உதாரணம் இப்போ டாய்லெட் கிட்ட ஒன்று ஓவர் ஃப்ளோ ஆகுது மணக்கிறேன்னு சொன்னால் அது உடனே நாங்கள் கலி பேசோட உதவிகளும் கேட்போம். டிராக்டர்கள் அப்படியான விஷயங்களை நாங்கள் உங்களோட உதவிகளை நாங்கள் அந்த டைமில் கேட்டுக்கொள்வோம். ரைட், இது இவ்வளோ தான் சிவில் ஒர்க். இப்போ மற்ற மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ்.